Tamil நெஞ்சங்களுக்கு வணக்கம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஒரு அழகான ஒரு பழமொழி சொல்வாங்க, முருங்கையை நட்டவன் வெறுங்கையோடு போவான் அப்படின்ட்டு. இது என்னங்க அர்த்தம் அப்படிங்கிறா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமா இருக்கும். இந்த முருங்கை மரம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதுல உள்ள இலை, காய், பிசின், அதுல உள்ள எல்லா பொருட்களும் என்னன்னா நமக்கு மிகவும் பயனுள்ள பொருட்களாகத்தான் இருக்கிறது. யாரெல்லாம் இந்த முருங்கை இலையை பயன்படுத்துகிறார்களோ, தினமும் உணவுல முருங்கை இலையை பயன்படுத்துகிறார்களோ, அவர்கள் உடலானது இளமையாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்குமா. இதை தினமும் உணவில் எடுத்துக்கொள்றவங்க ரொம்ப இளமையா இருப்பாங்க, ஆரோக்கியமா இருப்பாங்க. அவர்கள் வயதான பிறகும் அவர்கள் குச்சியை ஊனி என்ன செய்ய மாட்டாங்க, நடக்க மாட்டாங்களாம். நல்ல வெறுங்கையோட ரெண்டு பக்கமும் நல்லா வேகமா கையை கையை ஆட்டி நல்ல ஆரோக்கியமாக தங்கள் வாழ்நாள் முழுவதும் இருப்பாங்களாம். அதனால தான் முருங்கையை நட்டவன் வெறுங்கையோட போவான் அப்படிங்கிறத சொல்றாங்க. அப்ப நீங்க இனிமே என்ன செய்யலாம் அப்படின்னா, யாரெல்லாம் வயதான காலத்துல குச்சி ஊனாம நல்லா நடக்கணும்னு சொல்லி விரும்புறீங்களோ அவர்கள் தினமும் உங்க உணவுல முருங்கை இலை சேர்த்துக்கிடுங்க. ஆரோக்கியமாகவும் இளமையாகவும் இருக்கலாம் என்பது நிச்சயமான உண்மை. அன்புடன் justin.